நற்பவி யோகி ராம் சூரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே நிறைய விஷயங்கள் தீபம் போடுறத பற்றி, நம்பர்ஸு, சுவிட்ச் வேர்ட்ஸு, இந்த மாதிரி நிறைய ஒவ்வொரு எபிசோட்லேயும் கொடுத்துட்ருக்கேன். அந்த மாதிரி ஒரு சிம்பிளான ஒரு சின்ன விஷயம் உங்கள் வாழ்க்கையில் பெரிய ஒரு சேஞ்சஸை கொடுக்கறது ஒன்று இருக்குது. அதாவது செல்வ வளத்திற்கு, பண வரவுக்கு மூலிகை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் 6 to 7 இந்த மூலிகையை எடுக்கணும். நாயுருவி மூலிகை வியாழக்கிழமை அன்னைக்கே அதுக்கு அந்த செடிக்கு பார்த்து வச்சிருங்க. அதுக்கு ஒரு தண்ணி ஊற்றி அதுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் போட்டு ஒரு மஞ்சள் நூல் கட்டிட்டு அதுக்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க. உன்னை எடுக்க போகிறேன், உங்களோட எனர்ஜியால் எனக்கு நல்ல பண வரவு வரணும் அப்படின்னு சொல்லி அந்த செடிக்கிட்ட உத்தரவு வாங்கிக்கிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு வந்துருங்க. அடுத்த நாள் காலையில் 6 to 7 சுக்கரஹோரையில், வெள்ளிக்கிழமை காலையில் சுக்கரஹோரையில் 6 to 7 அந்த வேர் அறாமல் இது நீங்கள் கத்தி எல்லாம் போடக்கூடாது, கல் அந்த மாதிரி இது வச்சு நல்லா சுற்றி அந்த மண்ணை எடுத்துட்டு வேர் அருகாமல் அந்த செடியை எடுத்துட்டு அந்த செடி வேரோடு அந்த செடி மஞ்சள் குங்குமம் பூசி உங்களோட பூஜை ரூமில் வச்சு தீப தூப ஆராதனை காட்டி வச்சிருங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வச்சிருங்க. அடுத்த வெள்ளிக்கிழமை வரைக்கும் அதுக்கு ரெகுலராக பூஜை பண்ணிட்டு வாங்க. பிறகு அந்த அடுத்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அந்த வேரை நீங்கள் ஒரு தாயத்தில் வச்சு நீங்கள் போட்டுக்கலாம். இடுப்பில் கட்டிக்கலாம் ஆண்களாக இருந்தால், பெண்களாக இருந்தால் மாங்கல்யத்து கூட போட்டுக்கலாம். அதுக்கும் வாய்ப்பு இல்லை, அதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த மூலிகை அப்படியே இந்த செடியை, மஞ்சள் குங்குமம் வச்ச செடியை ஒரு மஞ்சள் கலர் கிளாத்தில் துணியில் கட்டி பணம் வைக்கிற இடத்துல வச்சுருங்க. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் உங்கள் கல்லாவிலையும் இந்த வேரை வைக்கலாம், செடியை வைக்கலாம், அல்லது பணம் வைக்கிற இடத்துல உங்கள் பீரோலையும் நீங்கள் இதை வச்சுக்கலாம். இது போல் நீங்கள் வைக்கும் பொழுது இது ஒரு சுக்கிரனின் அம்சம் பெற்ற மூலிகை இந்த நாயுருவி. இந்த செடியோட வேரோ இந்த செடி இருக்கிற இடத்துல நல்ல பண வரவு இருக்கும். இது இன்னொரு விதத்துலையும் நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த செடியை ஒரு தொட்டியில் வச்சு உங்கள் காம்பவுண்டுக்குள்ள தென்கிழக்கு பகுதியிலையும் இந்த செடியை வளர்த்தலாம். நம்ம எப்படி துளசி செடிக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு நம்ம பூஜை பண்ணுவோமோ அது போல் இந்த நாயுருவி செடி வச்ச தொட்டிக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சு உங்களோட பிரார்த்தனை எவ்வளோ, உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணும்னு பிரார்த்தனையோடு அதுக்கு தண்ணி ஊற்றிட்டு வரும்போது உங்களுக்கு பண வரவு அதிகமாகும். இதெல்லாம் பல முறை பல இடங்கள்ல சொல்லி நல்ல ரிசல்ட் கிடைச்சிருக்கு. அதனால இதையும் ஃபாலோ பண்ணுங்க, பயன்படுத்துங்க. இந்த செடி உங்களுக்கு பண வரவை அதிகப்படுத்தி கொடுக்கும். நம்பிக்கையோட பயன்படுத்துங்க. நற்பவி. நன்றி.